வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் வாணியம்பாடியில் அமைந்துள்ள அதிதீஸ்வரர் கோவிலைத்தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அதிதீஸ்வரர் கோவில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள ஒரு சிவன் கோவிலாகும். இக்கோவிலின் மூலவர் அதிதீஸ்வரர் மற்றும் அம்பாள் பெரியநாயகி ஆவார். தல விருட்சம் அகண்ட வில்வ மரம், தீர்த்தம் சிவ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலானது vaniyambadi பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இது Punarpoosam நட்சத்திர கோவில். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த நாட்களில் தோஷங்களை நீக்க இந்த கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்கிறார்கள். அவதார புருஷரான ஸ்ரீ ராமரின் நட்சத்திரம் புனர்பூசமாகும். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பம்சமாக இசைஞானி இளையராஜா அவர்கள் இக்கோவிலில் ஒரு முறை வந்து சுவாமியை தரிசனம் செய்துள்ளார். புராணத்தின்படி பிரம்மாவுக்கும் அவர் மனைவி சரஸ்வதிக்கும் ஒரு சமயம் பேச்சில் விபரீதம் ஏற்பட்டு சரஸ்வதி தன்னை ஏளனம் செய்ததாக தவறாக கருதிய பிரம்மா அவரை சபித்தார். அதனால் தன் நாக்கு வன்மையையும் பேச்சு வலிமையையும் இழந்து ஊமையான சரஸ்வதி பூலோகத்தில் திருமறைக்காடு, அதாவது தற்போதைய வேதாரண்யம் பகுதிக்கு வந்து தன் ஊமை நிலை மாறிட அங்குள்ள கோவிலில் வீற்றிருந்த அம்பாளிடம் வீணை வாசித்து காட்ட அந்த அம்பாளின் இனிமையான குரல் தன் வீணை நாதத்தை விட அற்புதமாக இருந்ததால் வாணி வீணை மீட்டுவதை நிறுத்தி அவ்விடத்தை விட்டு அகன்று சிருங்கேரி சென்று விட்டார். தன் சாபத்தால் சரஸ்வதி ஊமை நிலை அடைந்ததை எண்ணி வருந்திய பிரம்மா பூலோகத்தில் அவர் இருக்கும் இடத்தை அறிந்து சிருங்கேரி வந்து அவரிடம் மனம் வருந்தினார். பின்னர் இருவரும் தற்போதைய vaniyambadi பகுதிக்கு வந்து அங்குள்ள சிவ தீர்த்தத்தில் நீராடி இத்தலத்தில் வீற்றிருக்கும் அதிதீஸ்வரையும் அம்பாளையும் வணங்கி பூஜைகள் செய்து தங்கள் குறைகள் போக்கிட வேண்டினர். அவற்றால் அகமகிழ்ந்த சிவன் அவர்கள் முன் தோன்றி அவர்கள் குறைகளை களைந்து சரஸ்வதியான வாணியிடம் பாடல் ஒன்று இசைக்கச் சொல்ல வாணியும் பாட இறைவன் அருள் புரிந்தார்.
ஆகவே இவ்விடம் வாணிப்பாடி என்று அழைக்கப்பட்டு பின்னர் வாணியம்மைப்பாடி என்றாகி அதன் பிறகு தற்காலத்தில் vaniyambadi என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் ஈசன் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி உள்ளார். பெரியநாயகி அம்மன் தெற்கு நோக்கி உள்ளார். இக்கோவிலில் தட்சிணாமூர்த்தி மான் மழு ஏந்தி யோக பட்டையுடன் சின்முத்திரை கொண்டு வீற்றிருப்பது சிறப்பாகும். இக்கோவிலில் 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு திசையிலும் 3 நிலைகள் கொண்ட கோபுரம் மேற்கு திசையிலும் கட்டப்பட்டுள்ளது. சங்கரநாராயணர், தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, சப்தரிஷி மாதாக்கள் அதாவது பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி ஆகியோரும் துவார கணபதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், ஐயப்பன் மற்றும் காலபைரவர் ஆகியோரும் இக்கோவிலில் அருள்பாலிக்கின்றனர். வெளிப்பிரகாரத்தில் பராந்தக சோழீஸ்வரர், நாகர்கள், தட்சிணாமூர்த்தி, வில்வ மரத்தடியில் சரஸ்வதி, 16 தூண் மண்டபம் மற்றும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியோர் ஆகியோர் உள்ளனர். சிவபெருமானின் அதே திசையில் அம்பாள் மேற்கு நோக்கிய தனி சன்னதியில் இருக்கிறார். அம்பாள் கோவில் முக மண்டபத்தில் நவகிரகங்கள் உள்ளன. இங்கு சரஸ்வதி தேவிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதியில் சரஸ்வதி தேவி கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் மடியில் வீணையுடன் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து ஒய்யாரமாக வீற்றிருக்கிறார். இக்கோவிலின் கட்டிடக்கலை காண்பதற்கே மிகவும் அழகாக உள்ளது. கோவில் வளாகம் கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் ஒரு மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மண்டப தூண்கள் பல்லவர்கள், சோழர்கள், கங்கர்கள், விஜயநகரர்களின் கலவையாகும். இக்கோவிலில் 2 பல்லவர் கால சிங்க தூண்களும் உள்ளன. இக்கோவில் 7ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. சோழர்கள், கங்கர்கள் மற்றும் விஜயநகர்களின் பங்களிப்பும் பல்லவர் காலத்தில் இத்தலம் படுவூர் கோட்டத்தில் அடையார் நாட்டின் கீழ் நரசிம்ம சதுர்வேதி மங்கலம் என அழைக்கப்பட்டுள்ளது. மேலும் குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த ஊரானது மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் என அழைக்கப்பட்டது. சிவபெருமான் விருந்தின தேவர் என்று அழைக்கப்பட்டார். சோழர் கால கல்வெட்டு இந்த இடத்தை vaniyambadi என்று குறிப்பிடுகிறது. இக்கோவிலில் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் ஆகியோரின் கல்வெட்டுகள் உள்ளன. இந்த தலத்தில் நவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. சரஸ்வதி பூஜை அன்று இந்த தலத்தில் ஈசனையும் அம்பாளையும் கலைவாணியையும் முறையே 5 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் கல்வி அறிவு ஊற்றெடுக்கும் என்பது இங்கு வந்து வழிபட்டு சென்ற பக்தர்கள் கூறும் தகவலாகும். ஞானம் தெளிவு பிறக்கவும், கல்வியிலும் நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறவும், உயர் பதவிகள் கிடைக்கவும் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஏப்ரல் மே மாதங்களில் சித்திரை பிரம்மோற்சவம், பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மகா சிவராத்திரி மற்றும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் மார்கழி திருவாதிரை ஆகியவை இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இத்தலத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் இங்கு பூஜை செய்தால் நிவாரணம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தங்கள் நட்சத்திர நாளில் இந்த கோவிலுக்கு சென்று கிரக தோஷங்களிலிருந்து விடுபட மலர் பூஜை செய்கிறார்கள். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவிலானது காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவில் vaniyambadi பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆம்பூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பத்தூரிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து ஏறக்குறைய 270 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.